என் ஜனம் வெட்கப்பட்டு போக நான் விடமாட்டேன்னு ஆண்டவர் சொல்றார். சீகன்பால்க் மிஷினரி அவர்கள் வந்தபோது உள்ளே வரக்கூடாது, இந்தியாவுக்குள்ளே விட மாட்டேன்னு கடற்கரையில் நிறுத்தி வச்சாங்க. ஆனால் நிறுத்த முடிந்ததா? ஆண்டவர் அனுப்பினதுனால அவங்க வந்து இங்கே ஊழியம் செய்தார்கள். உங்கள் மேலே ஒன்று ஜெயிலில் அடைக்கிறேன்னு சொல்லி கோட்டையில் ஜெயிலில் வச்சாங்க 5 மாதம். அதோடு அவ்வளோ ஊழியம் முடிந்தது அப்படின்னு நினச்சாங்க. நிறுத்த முடிஞ்சதா? நிறுத்த முடியாது. என் ஜனம் வெட்கப்பட்டு போகுதுன்னு சொல்லியிருக்கார்ல. இந்த தேவ மனிதரை கொண்டு தேவன் செய்ய நினைத்த எல்லா ஊழியத்தை செய்து முடித்தார். வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விடவில்லை. அவர் செய்த எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஜெயமாக்கி கொடுத்தார். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் வெட்கப்பட்டு போக ஆண்டவர் விட மாட்டார். நான் வெட்கப்பட்டு போயிடுவனோ, இது என்ன ஆகுமோ, தடைப்பட்டு போயிருமோ கலங்குறீங்களா? ஒன்றும் பயப்படாதங்க. ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் உங்களை வெட்கப்பட விடாதபடி எந்த இடத்துல வெட்கப்பட்டு போவோமோ என்று கலங்குறீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எத்தனை பாடு, நெருக்க, அவமானம், வெட்கப்பட்டு போவோமோ என்கிற கலக்க நிறைந்த நிலைமையிலையும் 300 வருஷத்துக்கு பிறகும் இந்த தெய்வ மனிதரை குறித்து நம்ம பேசுகிறோமே, யோசித்து பாருங்க, தேவன் எப்படி கனப்படுத்தி இருக்கிறார் என்று. உங்களையும் ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். சரியா? அதனால விசுவாசத்தோடு சொல்லுங்க, நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னை வெட்கப்பட்டு போக கர்த்தர் விட மாட்டார் என்று. இயேசுவே, நான் உம்மை சார்ந்து நிற்கிறேன், நான் உம்முடைய பிள்ளை, நீர் என்னை நடத்துகிறீர், நான் வெட்கப்பட்டு போக நீர் என்னை விட மாட்டீர். வெட்கத்திற்கு பதிலாய் இரண்டத்தனியான பலன் வரும். நான் இதை விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.